பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
BUSHANJI PALZHANEYAPPAN ASTRO channel நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் இல்லங்களிலே அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் இனிமையாக முழுவதும் பரவின்ற உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக வைக்கட்டும் அன்னையை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புத்திரதோஷம் உள்ளவர்கள், அதாவது புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள், இவர்கள் வந்து பாவப்பட்டவர்களா? அவங்க வந்து என்ன பாவம் செய்தார்கள், ஏன் இவர்களுக்கு புத்திரபாக்கியம் இல்லை? அப்போ வந்து புத்திர தோஷம் இல்லாதவங்க பாவப்பட்டவங்களா? அவங்களுக்கு வந்து குழந்தையே இல்லை பற்றியா, அவங்க என்ன பாவம் பண்ணாங்களோம்பாங்க. மிக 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 தவறான கருத்து. அதான் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், ராஜ் தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கோம். அதை பார்க்கல பார்க்காதவங்க இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறையா பேர் இருப்பாங்க. புத்திரபாக்கியம் இல்லாதவர்களை கடவுளுக்கு சமமானதாக சாஸ்திரம் கூறுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட கர்மா அறுபட்டு போய்விடுகிறது. அதுக்காக புத்திரர்கள் வேணாம், குழந்தைகள் வேணான்னு சொல்லும் சொல்லலை. ஏன்னா நமக்கு லைஃப் போர் அடிச்சு போயிடும். அதுக்காக குழந்தைகளை பற்றி அவங்கள துரத்திக்கிட்டே தெரிஞ்சு அவங்க படிக்கலையேன்னு கவலைப்பட்டு, அவங்களுக்கு கல்யாணம் ஆகலையேன்னு கவலைப்பட்டு, அப்புறம் குழந்தை பிறக்கலையே அவங்களுக்கும் கவலைப்பட்டு, அப்புறம் அந்த குழந்தை படிக்கலையேன்னு கவலைப்பட்டு, போன வாரம் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழு வயசில் ஒரு பாட்டி கஷ்டப்பட்டு படி ஏறி வந்து என்னுடைய கொள்ளு பேரனுக்கு இந்த மாதிரி படிப்பில் கவனம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு நம்ம வாழ்க்கையில் ஏதோ ரூபத்தில் ஒரு பிடிப்பை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டு இருக்கிறோம். ஸோ கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கவலைப்பட்டு நீங்கள் போய் வைத்தியம் பார்த்து உடம்பை கெடுத்து கொள்ளாதீர்கள். அருமையான விஷயங்கள் parigarangal இருக்கும். parigarangal வந்து ஒரு ஒரு எண்பத்தி ஐந்து சதவீதம் கண்டிப்பாக ஜெயிக்கலாம் வழிபாட்டு முறைகள். இப்போ இந்த பாம்பன் சுவாமிகள் ஒரு ஒரு முறை வழிபடும் பொழுது ஒரு உத்தரவு கொடுத்தது வந்து அந்த பரிகாரத்தை சொல்லி நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்காங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வேல் வைத்து பூஜை செய்யக்கூடிய பரிகாரம் நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். அதே போல் நிறைய வழிமுறைகள் இருக்குது. எந்த கிரகம் வீக்காக இருக்குது, இப்போ வந்து கடகத்தில் குரு இருந்தால் கூட புத்திரபாக்கியம் தாமதப்படும், மகரத்தில் குரு இருந்தால் புத்திரபாக்கியம் தாமதப்படும், குரு வக்கரமாக இருந்தால் தாமதப்படும், அஞ்சாம் இடத்துல குருச்சந்திரன் இருந்தால் தாமதப்படும், அஞ்சு கூட நீச்சமானால் தாமதப்படும், அஞ்சாம் இடத்துல வந்து செவ்வாய் சனி இருந்தால் தாமதப்படும், இல்லை கிடைக்காம போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் இடத்துல குரு சனி இருந்தால் கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. அஞ்சு குடன் வக்கரம் அடைந்தாலோ கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. அஞ்சு குடன் பலம் இழந்து ஒம்பது குடன் பலம் இழந்து விட்டாலும் கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. வைத்தியம் இப்போ இப்போ போய் வைத்தியம் பார்க்க போயிடுறாங்க உடனே. அதுக்கு என்ன இந்த வைத்தியம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் ரேட்டிங் அப்படின்னா ஒரு ஐந்து சதவீதம் கூட கிடையாது. உங்கள் உடல்நலம் மனநலம் ரெண்டுமே கெடும். வைத்தியம் பார்த்தவங்கள போய் கேளுங்க, சொல்லுவாங்க உங்களுடைய ஹார்மோன் சேஞ்சஸ்னால உங்கள் மனநலம் கெடும். ஏன் வந்து உங்களுக்கு பீரியட் டைமில் வந்து கோவப்படுவாங்க, ஒரு மாதிரி ஒரு வீக்காக ஃபீல் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து டக்குன்னு ஏதாவது ஒரு வார்த்தையை புரியாமல் சொல்லிட்டு ஏன் சொன்னோன்னு யோசிப்பாங்க. இது காரணம் என்ன அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு ஹார்மோன் சேஞ்சஸ் தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ என்ன ஆகும் வந்து உங்களுக்கு சுரப்பிகள் வந்து சரியான சுரப்பிகள் இயங்காதனால அது ஏற்படுது. அப்போ இந்த நீங்கள் போய் நீ ஐவிஎஃப் பண்ண, ஐவிஎஃப் பண்ண, அதை பண்ண, இதை பண்ண நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அதனால் மனநலம் பாதிக்கப்படும். அதனால் நீங்கள் உடல்நலம் பாதிக்கப்படும், உடலில் பல குறைகள் உண்டாகும். அதனால் வந்து அதுக்காக பண்ணாதீங்கெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சஜஷன்லாம் நான் சொல்லலை. புத்திர தோஷம் இருப்பவர்கள் வந்து பாவம் பண்ணவா முதல்ல நினச்சிக்கவே நினச்சிக்காதீங்க. நீங்கள் புண்ணியம் பண்ணவர்கள், உங்களோட கர்மா அறுபட்டு போயிடுது. உங்களுக்கு அப்புறம் கர்மா தொடரவே இல்லை, உங்களை தொடர்ந்து தொடலை தொடரலை. இதுக்கு வந்து ரெண்டு விஷயத்துக்கு இதுவரையிலும் எந்த ஒரு குருமார்களும் அர்த்தம் சொன்னதே இல்லைங்க. சரியான அர்த்தம் எதையாக இருந்தால் யாராவது சொல்லுங்கள். நான் இப்பயும் இதுக்கு அர்த்தம் சொல்ல போகிறதில்ல, அது கொஞ்சம் இதுவாக இருக்கும். இதுக்கு யாராவது அர்த்தம் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். விந்து விட்டவன் நொந்து கெடுவான்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு சரியான அர்த்தம் சொல்லுங்கள் யாராவது ஒரு அர்த்தம். நிறைய பேர் சொல்லுவாங்க உடம்பு வீக்காக போயிடும், அதனால் வந்து ஆண்களுக்கு வந்து விந்து விட்டவன் நொந்து போய் கெட்டு போயிடுவான் அப்படின்னு. அது இல்லை, அதுக்கு ஆழமான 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 உள்ளர்த்தம் இருக்குங்க. சிவன் சொத்து குலநாசம்ட்டு விபூதியை கூட கொட்டிட்டு வந்துடுவான், அது சிவனுடைய சொத்துன்னு. உலகமே சிவனோட சொத்து தாங்க, உலகமே சிவனோட சொத்து தான், உலகமே இயேசுடைய சொத்து தான், உலகமே அல்லாவுடைய சொத்து தான், முகமதோட சொத்து தான். அப்படி வச்சுக்கோங்க. எல்லா மதமும் ஒருவனே தான் கடவுள், ஒரே ஒரு இதுதான் கடவுள். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் தம்பி வந்து உங்களை அண்ணன்னு கூப்பிடுவார், உங்கள் தம்பி பையன் பெரியப்பான்னு கூப்பிடுவாப்புல, உங்கள் வீட்டுக்கார அம்மா வந்து உங்களை மாமா அத்தான்னு இப்படி கூப்பிடுவாங்க, உங்கள் உங்களோட தங்கச்சி பையன் வந்து மாமான்னு கூப்பிடுவான், உங்கள் அம்மா அம்மா தம்பிம்பாங்க, இல்லை மகனேம்பாங்க, இல்லை தம்பி குட்டிம்பாங்க, இப்படி செல்லமாக ஏதோ ஒன்று சொல்லி கூப்பிடுவாங்க. நீங்கள் ஒருத்தர் தான். அது மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு நம்ம வந்து ஒவ்வொரு பேர் வச்சு கடவுளை கூப்பிட்டுட்ருக்கோம் ஆக்சுவலாக சொல்லப்போனால். இப்போ இதை கூட யாராவது ஒரு மதத்தவர் வந்து எல்லா மதத்தையும் நான் சேர்த்து பேசுகிறதுனால கான்ட்ரவர்சியே ஏதாவது பதிலோ இல்லைன்னா கமெண்ட்டோ போடுவீங்க. நான் எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் என்னுடைய மனசுக்கு தோன்றிய அன்னை கொடுக்கக்கூடிய உத்தரவின்படி நான் பேசினேன், அவ்வளோதான். இவன் சித்தர்கள் அனைவரும் கடவுள் தான், அத்தனை சித்தர்களும் கடவுள் தான். அந்த அடிப்படையில் தான் நான் அதை சொன்னனே தவிர எல்லாமே அத்தனை பொருட்களுக்கும் அத்தனை பொருட்களையும் நீங்கள் கடவுளாக நேசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு தெரியும் அதில் உள்ள தவறு சரி என்ன அப்படிங்கிறது தெரியும். அதனால் புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள் வந்து கடவுளுக்கு சமமானவர்களை தவிர அவர்கள் வந்து பாவப்பட்டவர்கள் அல்ல அப்படிங்கிறது தான் சரியான கருத்து. மிக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ என் அன்னை பணிகிறேன்.
என்றால் பூஷண்ஜி ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.